எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக மேலே நம்பிக்கை கிடையாது. காவல்துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய mk stalin அவர்கள் மேலே முழு நம்பிக்கை கிடையாது. விசிகா, கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் ஒன்றும் எதிர்ப்பே தெரிவிக்கல. ஏன்னா இவங்க வந்து வாங்கின காசுக்கு வேலை பார்க்கணும்ல. யார் வந்து இந்த மலம் கலந்ததா குற்றச்சாட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அவங்களே இந்த பண்ணியிருக்காங்க. தலித் மக்களை மட்டுமே வைத்து தான் ஓட்டு அரசியல் பண்றாரு, புரியுங்களா? அவருக்கு வந்து அரசியல் வியாபாரி. அவருக்கு கீழே வரக்கூடிய ஒரு காவல்துறையவே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அவர் எப்படி தமிழ்நாட்டை காப்பாற்றுவார்? யார் அந்த சார்னு அண்ணனுக்கு தெரியும். கண்டிப்பா அந்த அண்ணனை பிடிச்சி விசாரணை கண்டுபிடிச்சிடலாம். திமுக இருக்கக்கூடிய எல்லாருமே யார் அந்த சாருங்கிறத சொல்லணும். அந்த செந்தில் பாலாஜியை தேடக்கூடிய முக்கியத்துவம் இல்லை. ஆனா அந்த பாட்டிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது. அந்த பாட்டி எங்க இருக்கிறாங்க, அரெஸ்ட் பண்றதுக்கு துடிக்கிறாங்க இந்த காவல்துறை. இப்ப பாருங்க, யார் அந்த சாரை மடை மாற்றணும். உடனே என்ன பண்றாங்க, திருப்பரங்குன்றத்தை எடுக்கிறாங்க, பெரியாரை கையில் எடுக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டில் அறுபது பேர் செத்தாங்க. செத்தவனுக்கும் அறுபது பத்து லட்சம், காய்ச்சனவனுக்கும் பத்து லட்சம் அரசாங்கம். இப்படி ஒரு கேவலமான ஒரு அரசாங்கத்தை பார்த்துருக்கீங்களா? இந்த அரசாங்கம் கொலை செய்யறவன், கொள்ளையடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், கஞ்சா கடத்துறவனுக்கு துணையா நிக்குது.
துரைமுருகன் சொல்றாரு, இங்க மட்டுமா நடக்குது, எல்லா மாநிலத்திலையும் தானே நடக்குது.
அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்கிற.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
நல்லா இருக்கீங்களா ஜி?
நல்லா இருக்கிறேன் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி. வேங்கைவயலில் நடந்த பெரிய சம்பவத்தை வந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மட்டும் அந்த கோரிக்கை வைக்கல, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே இந்த கோரிக்கையை இப்போ வச்சிட்டு இருக்காங்க. இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவது எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக மேலே நம்பிக்கை கிடையாது. இந்த காவல்துறை மேலே, காவல்துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய mk stalin அவர்கள் மேலே முழு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அவர் வந்து சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சமூக நீதி பேசக்கூடியவங்க கண்டிப்பாக உண்மையை கொண்டு வெளிக்கொண்டு வர மாட்டாங்க அப்படிங்கிறதுனால முன்னிருந்தே எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சிபிஐ வேணும் அப்படின்னு கேட்டிருந்தார். இந்த சிபிஐ அழுத்தம் காரணமாக தான் என்ன பண்ணாங்க, சிபிசிஐடிக்கு மாற்றினாங்க, சரிங்களா? அப்போவே இவங்க தான் எதிர்ப்பு அந்த கூட்டணியில் இருக்கிறாங்க பாருங்க, விசிகா, கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் ஒன்றும் எதிர்ப்பே தெரிவிக்கல. ஏன்னா இவங்க வந்து வாங்கின காசுக்கு வேலை பார்க்கணும்ல, அதனால் அந்த செம்மரை வீசிட்டு இருந்தாங்க. யாருக்கு? mk stalin அவர்களுக்கு. இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலையில் ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணி பண்ணியிருக்காங்க, குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மூணு பேர் யார் அப்படின்னு பார்த்தா, யார் வந்து இந்த மலம் கலந்ததா குற்றச்சாட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அவங்களே இந்த பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதை வந்து மு முதல்ல இருந்தே அதை கடுமையாக எதிர்த்தவர் எங்கள் மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள். இன்றைக்கி அது வெட்ட வெளிச்சமாயிருச்சு. அவர் சொன்னது உண்மை, சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு. இன்னைக்கு அதனால தான் வந்து வேற வழி இல்லை. இப்போ நீங்கள் வந்து திருமாவளவன் அண்ணன் அண்ணன் அவர்கள் வந்து தலித் மக்களை மட்டுமே வைத்து தான் ஓட்டு அரசியல் பண்ணுறாரு, புரியுங்களா? அவருக்கு வந்து அரசியல் வியாபாரி. அம்பேத்கருடைய கொள்கைகளை பேச மாட்டார், புரியுங்களா? அம்பேத்கருடைய கொள்கைகளை வந்து கடை வாங்கி அதில் என்ன அதை திருடி அது மூலமாக ஓட்டு அரசியல் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் அவர். இன்னைக்கு வந்து வேற வழி இல்லை.
அதனால் வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி சிபிஐ வேணும்னு கேட்குறாரு. அதுவும் நான் எப்படி சொல்கிறாரு, சிபிசிஐடி கொடுத்தாங்க, அதே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ வேணும் அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த தமிழக அரசின் மீது அவருக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா காவல்துறை தலைவராக யார் இருக்கிறா? ஸ்டாலின் அவர்கள். இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடு சரியில்லை. அதுக்கே நிருபர் இன்னைக்கு கேட்டிருக்கிறாங்க. கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, அதாவது வந்து அப்போ முதல்வருடைய செயல்பாடு சரியில்லையா சார் அப்படின்னு கேட்டோடனே அவர் ஒன்று என்னங்கிறாரு, வாங்கின காசுக்கு வேலை பார்க்கணும்ல. இல்லை இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க, இது வந்து இந்த காவல்துறை மேலே இருக்கிறாங்க இல்லையா, ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், அவங்களுடைய குறை சார் அப்படிங்கிறார். அப்போது அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். அப்போ இந்த ஆட்சி ஸ்டாலின் அவர்களுடைய கண்ட்ரோல் இல்லையா? ஏன்னா காவல்துறையுடைய முழு கண்ட்ரோல் ஸ்டாலின் அவர்கிட்ட இருக்குது. அப்போ இவர் சொல்கிற மாதிரி இந்த காவல்துறையுடைய கண்ட்ரோல் வந்து ஐபிஎஸ் அதிகாரிகிட்டையும் ஐஏஎஸ் அதிகாரியும் தான் வச்சுருக்காங்க, மத்தியில் ஆ ஆள்றவங்களுடைய கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னா அப்போ இங்கே ஆட்சி செய்கிறது யார்? ஸ்டாலின் கிடையாதா? அப்போது அவர் வந்து லாய்க்கற்ற தலைவரா? இவருடைய பேச்சிலேயே சொல்கிறேன் நான், கையாலாகாத தலைவரா? அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாதா? அவரால் சட்டம் ஒழுங்கை பாதுகாத்துக்க முடியாதா? அவருக்கு அவருக்கு கீழே வரக்கூடிய ஒரு காவல்துறையவே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அவர் எப்படி தமிழ்நாட்டை காப்பாற்றுவார் அப்படிங்கிறது நான் கேட்கல, திருமாவளவனுடைய அவர்களுடைய அந்த கேள்வியிலேயே இருக்குது, சரிங்களா? இப்போது இங்கே பாருங்க, இதே வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து வேற மாநிலம், பிஜேபி ஆளக்கூடிய மாநிலமாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, எங்கே மணிப்பூரா, இல்லை வந்து மத்திய பிரதேசமா, ராஜஸ்தானா, இல்லை ஜம்மு காஷ்மீரா, இல்லை வேறு ஏதோ ஒரு பகுதியாக இருந்தால் கூட, இப்போ நம்ம ஜம்மு காஷ்மீர் இல்லை இருந்தால் கூட, அந்த மாதிரி இடங்களா இருந்தால் கூட இவர் என்ன தெரியுமா சொல்லியிருப்பார், மோடி அவர்கள் தான் இதுக்கு முழு முதல் காரணம், மோடிகளுடைய செயல்பாடு சரியில்லை அப்படிம்பாரு. ஏங்க ஆமாம், அங்கே யாரோ ஒரு நிர்வாகி எவரோ ஒருத்தர் ஒருத்தர் வந்து இந்தியில் எழுதியிருப்பான் லெட்டர் தமிழ்நாட்டுக்கு, அவனுக்கு அதுதான் தெரிஞ்சிருக்கும், அவன் எழுதியிருப்பான், அதை பிடிச்சிக்குவாங்க, பாருங்க இதுக்கு மோடி தான் அவர்கள் தான் காரணம், அவர் தான் இந்தியை திணிச்சிட்டார் இங்கே அப்படிம்பாங்க.
பதவி விலகணும்.
ஆனால் இங்கே வெட்ட வெளிச்சமாக இருக்குது, காவல்துறையினுடைய செயல்பாடு முழுக்க முழுக்க இல்லவே இல்லை, செயல்பாடே கிடையாது. அதாவது இந்த இங்கே வந்து அவங்க அவங்க கண்ட்ரோல் மீறி போயிருக்குது. அப்போது இந்த இடத்துல திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, ஸ்டாலின் அப்பவும் காப்பாற்ற தான் பார்க்குறாரு. எப்படியெல்லாம் காசு வாங்கினது முட்டு கொடுக்குறாங்கன்னு பாருங்க. தமிழக மக்கள் இது உணர்ந்திருக்கிறாங்க. அதனால தான் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இன்னைக்கு வந்து அந்த நெருக்கடி வந்திருக்குது. இப்படியே போனால் நம்மளுக்கு ஓட்டு கிடைக்காம போயிருமே, நம்மளால் எம்எல்ஏ ஆக முடியாது, எம்பி ஆக முடியாது, நம்ம காசு பார்க்க முடியாது. அரசியல் வியாபாரியாக இருந்தால் என்ன பண்ணணும், காசு வரணும், சரிங்களா? அந்த ஓட்டை காசாக மாற்றக்கூடிய அந்த வித்தை தெரியணும். அது அந்த மக்கள் கொடுக்கலன்னா என்ன பண்ணுவாங்க? இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்காரு. அதனால தான் இன்றைக்கி சிபிஐ விசாரணை வேணும்னு ஒரு பதில் சொல்லி வைக்கிறார்.
ஆனா இதே காவல்துறை பார்த்தீங்கன்னா பொன்முடி அமைச்சர் மேல சேரடிச்ச சம்பவம் தொடர்பாக கைது பண்ணதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. இதை நீங்க எப்படி?
அதாவது சார், மக்கள் வந்து ஒரு வெறுப்புணர்வோடு அதை செஞ்சாங்க. அதனால் ஏன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து நைட் ரெண்டு மணிக்கு அந்த அணையை திறந்து விட்டாங்க. அதுலேருந்து ரெண்டரை லட்சம் கனஅடி தண்ணீர் போயிருக்கு. அவங்களுடைய வாழ்வாதாரம் முழுக்க முழுக்க பாதிச்சிருக்குது. ஏன் சொல்லலைங்கிற கோவம். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டு முன்னாடி உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஐயனாருக்கு ஒரு ஆடு வளர்த்துறீங்க, சரிங்களா? அந்த ஆடு அடிச்சுட்டு போயிருக்கு. கோழி வளர்த்துறீங்க, கோழி போயிடுது, உங்கள் வீடு போயிடுது, உங்கள் நிலம் போயிடுது. உங்களுக்கு அந்த கோபம் வருமா வராதா?
அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் அது, சேர்த்தெடுத்து அடித்தது. அதை வந்து அரசியலாக்குறாங்க. அது வந்து அந்த மக்களுடைய கோபம். நீங்கள் செய சரியாக செயல்படலை. வேல்முருகன் அவர்கள், எம்எல்ஏ வேல்முருகன் கூட சொல்லியிருக்காரு, நீங்கள் சரியாக செயல்படலன்னு, புரியுதுங்களா? அப்போ இது என்ன எப்படி பார்க்குறது? மக்கள் மட்டும் தான் சொன்னாங்களா? வேல்முருகன் தான் சொன்னார். வேல்முருகன் அரெஸ்ட் பண்ண முடியுமா? அப்போது சேர்த்து அடிச்ச அடித்ததை வந்து அரசியலாக்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? உண்மையாலுமே ஒரு அரசியல் தலைவராக இருந்து பண்ணியிருக்கணும். அந்த மக்கள் நேராக போய் பார்த்து, நான் அந்த மாதிரிலாம் இல்லைம்மா, இந்த மாதிரி தப்பு நடந்துருச்சு, மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி அன்னைக்கு வந்து நாங்கள் பெருந்தன்மையாக அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கல, இது வேண்டாதவன் செஞ்சு விட்டான் அப்படின்ட்டு இன்னைக்கு போய் நடு இதில் போய் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னா என்ன அர்த்தம்? இங்கே யார் அந்த சாரை க கண்டுபிடிக்க துப்பு இல்லை.
ஆனா அப்பாவு வந்து ஞானசேகரனை தம்பின்றார்.
அது அண்ணன் அண்ணனுக்கு தெரியும் யாருன்னு, யார் அந்த சாருன்னு அண்ணனுக்கு தெரியும். கண்டிப்பாக அந்த அண்ணனை பிடிச்சி விசாரணை கண்டுபிடிச்சிடலாம். இப்படி திமுகவில் இருக்கக்கூடிய எல்லாருமே யார் அந்த சாருங்கிறத சொல்லணும். அதை கண்டுபிடிக்க துப்பு இல்லை. இங்கேருந்து பாருங்கள், கோபாலபுரத்துலேருந்து எவ்வளோ தூரம்? நாலஞ்சு கிலோமீட்டர் தான். கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து எவ்வளோ தூரம்? ஆறு கிலோமீட்டர் தான். இந்த இடத்துக்குள்ளேயே இங்கே ஒரு அந்த மாணவிக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது. ஆனால் எங்கேயோ நடக்கிறதுக்கெல்லாம் வந்து மோடி அவர்களை பேசுவாங்க. ஆனால் இங்கே பக்கத்தில் நம்ம நம்ம ஏரியாவில் சென்னைக்குள்ளே இப்படி ஒரு தவறு நடந்திருக்குது, கேள்வி கேட்குறானுங்க. சார் ஏன் சார் அந்த பொண்ணு ஆறு மணிக்கு மேலே வெளியில் போகணும், எட்டு மணிக்கு மேலே வெளியில் போகணும், ஏன் மறைவான இடத்துக்கு போகணும், ஏன் டெய்லி அந்த பையனை பார்க்கணும், எப்படியெல்லாம் கேவலப்படுத்துகிறான் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த எஃப்ஐஆரை ரிலீஸ் பண்ணி அந்த பொண்ணை அசிங்கப்படுத்துறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கேவலமான வார்த்தைகள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இது எதுக்கு அந்த எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணணும்? இது மாதிரி பேசுறதுக்கு தான். அந்த பொண்ணுடைய கேரக்டரை வந்து இவங்க தப்பானவங்க, இப்போ இப்படி இருந்தால் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு ஒரு இது பண்ணுறாங்க. அப்போது பெண்ணுரிமை பேசக்கூடிய பெரிய பெரியார், அதாவது ஈவேராவை பற்றி பேசுறதுக்கு இவங்களுக்கு ஏதாவது அருகதை இருக்கா? ஈவேரா சொல்லி தந்த பாடமே இதுதான், பெண்களை கேவலமாக பேசுறது. அதை இன்னைக்கு செஞ்சுருக்கிறாங்க. அப்போது இங்கே நடக்கக்கூடிய இதை யார் அந்த சாரை கண்டுபிடிக்க முடியல. அதையெல்லாம் விட்டுட்டு இந்த அப்பாவி மக்களை அரெஸ்ட் பண்ணுறது துடிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஒரு பாட்டியம்மா, இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, ராமர் படத்தை செருப்பால் அடிக்கும்போது வந்து ஏங்க அது பேப்பர் தானேங்க, அடித்தா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கல்ல. இப்போ அந்த படத்தில், அதாவது ஒரு சுவரொட்டியில் இருக்கக்கூடிய முதல்வர் படத்தை நம்ம எடுத்து அடிச்சுட்டாங்களாம், அதுக்கு பொறுக்கலை. அப்போ என்ன இவங்ககிட்ட இருக்குது? சமூக நீதி எங்கே இருக்குது சொல்லுங்கள்? ஒரு சா அதாவது ஒரு சாதாரண விஷயமா நீங்கள் எடுத்துருக்கணும். அதை உங்கள் உங்களுடைய செயல்பாடு சரியில்லைன்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் செயல்பாட்டை மாற்றணுமா வேண்டாமா? அந்த பாட்டி அரெஸ்ட் பண்ண கிளம்புறீங்க. இன்னைக்கு சார் தமிழ்நாட்டில் சார் அந்த பாட்டிக்கு தான் பயங்கர டிமாண்டு. ரெண்டு பேர் காணாமல் போனவங்க. ஒன்று வந்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய தம்பி அசோக், எங்கே இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது அவரை தவிர, சரிங்களா? இப்போ அந்த பாட்டியை அந்த செந்தில் பாலாஜியை தேடக்கூடிய முக்கியத்துவம் இல்லை. ஆனால் அந்த பாட்டிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. அந்த பாட்டி எங்கே இருக்கிறாங்க அரெஸ்ட் பண்ணுறதுக்கு துடிக்கிறாங்க இந்த காவ காவல்துறை, புரியுதுங்களா? இப் இந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஒரு பிரச்சனையை மடை மாற்றுறதுக்காக இன்னொரு பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. இப்போ பாருங்கள், யார் அந்த சாரை ம மடை மாற்றணும், உடனே என்ன பண்ணுறாங்க, திருப்பரங்குன்றத்தை எடுக்கிறாங்க, பெரியாரை கையில் எடுக்கிறாங்க.
அப்போ தான் இந்த இந்த மக்கள் வந்து இந்த பிரச்சனையை விட்டு நகருவாங்க. யார் இந்த சாரில் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய அவமான பெயர், உலகம் பூரா இருந்து இந்த பா அதாவது அண்ணா பல்கலைக்கழகங்கிறது உலக பிரசித்தி பெற்ற ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழர்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே வாட்ச் பண்ணுறாங்க. நம்ம சொல்கிறோம்ல, நம்ம தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் பல்கலைக்கழகம்னு அண்ணா யூனிவர்சிட்டியும், அந்த அண்ணா யூனிவர்சிட்டிலேயே ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த கேள்வி வருதுல்ல. இது உலகத்தில் இருக்கிற எல்லாருமே கேட்குறாங்கல்ல. அப்போ இங்கே எவ்வளோ பெரிய அவமானகரமான பெயர், அதை அதை மடை மாற்றுறதுக்கு என்ன வழின்னு பார்க்குறாங்க. நீ ஓகே, ஒரு எம்பி கூப்பிட்றது, கூப்பிட்டு போ மலை மேலே போய் உட்காந்து மட்டன் மட்டன் சாப்பிடு, அது எப்படி மாட்டு இறைச்சி சாப்பிடு, அப்போ உடனே இந்த இந்த பிரச்சனை டைவெர்ட் ஆகும் அப்படின்னு கிளப்பி விடுறது. இதுதான் திமுகவுடைய கை வந்த கலை. அவங்க மக்கள் பிரச்சனையை என்னைக்கு தீர்க்க மாட்டாங்க. ஒரு பிரச்சனையை விட்டு அடுத்த பிரச்சனைக்கு போயிடுவாங்க. அதை தான் இந்த வேலையை பார்க்குறாங்க.
திமுகவும் சரி அதிமுக எந்த கட்சியாக இருந்தாலும் நாங்கள் வந்து எம்ஜிஆர் ஆட்சியை தருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ முன்னாள் முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களோட ஆட்சியை ஒப்பிடும்போது ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி சரியா இருக்கா இல்லை மோசமானதா இருக்கா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
கேவலமாக இருக்குது,
அவர்கிட்ட ஒப்பிடும்போதே இப்படிதான் இருக்கா?
படு கேவலமாக இருக்குது
கருணாநிதி அவர்கள் கூட கூட ஒப்பிட முடியலையா?
சார். இங்கே இங்கே என்ன நடக்குதுன்னு மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் அறுபது பேர் செத்தாங்க, சரிங்களா? செத்தவனுக்கும் அறுபது பத்து லட்சம், காய்ச்சனவனுக்கும் பத்து லட்சம் அரசாங்கம். இது இப்படி ஒரு கேவலமான ஒரு அரசாங்கத்தை பார்த்துருக்கீங்களா? பா அதான் பாருங்க.
பார்த்துட்டு தானே இருக்கோம்.
அப்புறம் நீங்கள் அவரோட கம்பேர் பண்ணீங்கன்னா அது எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்க. அடுத்தது இதை தாண்டினோடனே செந்தில் பாலாஜி அரெஸ்ட். செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆனோடனே ஒரு ஊழல் குற்றவாளி, சுப்ரீம் கோர்ட்டால் தண்டனை பெற்ற ஒரு குற்றவாளி, அந்த தண்டனை பெற்ற குற்றவாளி அரெஸ்ட் பண்ணோடனேயுமே முதல்வர் வந்து உட்கார்ந்து தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு ஒரு வீரவசனம் பேசுகிறார். ஒரு முதல்வர் செய்யக்கூடிய வேலையா அது? இன்னைக்கு யார் அந்த சாருக்கு அந்த மாதிரி பேசலாம்ல? ஒரு பெண்ணுக்காக வந்து நீ நின்றுருந்தீங்கன்னா கரெக்டு, ஒரு குற்றவாளிக்காக வந்து நின்னீங்கல்ல. அப்போ இந்த அரசாங்கத்தை எந்த மாதிரி அரசாங்கம் எடுக்கணும்? இந்த அரசாங்கம் கொலை செய்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், கஞ்சா கடத்துறவனுக்கு துணையா நிற்கிது, புரியுதுங்களா? இதை நேர்மையாக இருக்கிறான் பாருங்க, நேர்மையாக இருக்கிறவனை லாரி ஏற்றி கொள்றாங்க இங்கே. அவ அப்போது அவன் அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு, சமூக ஆர்வலராக இருக்கிறவங்களுக்கு, தப்பை தட்டி கேட்குறவனுக்கு இங்கே பாதுகாப்பு கிடையாது. அப்படிப்பட்ட அரசாங்கம் இங்கே நடக்குது. அப்போ இந்த அரசாங்கத்தை என்ன எப்படி பாராட்டணும்? நம்ம என்ன நல்ல நூறு மார்க் கொடுக்க முடியுமா? கேவலமான ஆட்சி அது.
ஆனா தமிழக மக்கள்லாம் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க, மீண்டும் வந்து இந்த திமுக ஆட்சி தான் வரணும்னு சொல்லி மக்கள் கேட்குறாங்க.
அதான் சார்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் திரும்ப ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்றாரு.
அதான் சார் அவர் வெளியில் வந்தோடனே தேனாறு பாலாறு ஓடுதுன்னு நினச்சிட்டாரு சார், புரியுதுங்களா? இங்கே என்ன தேனாறு பாலாறா ஓடிட்டு இருக்குது? மக்கள் பாருங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க, நீங்கள் பொங்கலுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க? நீங்கள் எவ்வளோ கொடுத்தாங்க சொல்லுங்கள்? ஏதாவது கொடுத்தாங்களா சார்? அது மொத்தமாகவே நூறுரூவாக்குள்ளே தான் அந்த பொருள் இருக்கும். அதுவும் கெட்டு போன அரிசி. இந்த அரிசியை வச்சு எப்படி பொங்கி சாப்பிட்றது? இன்றைக்கி என்னென்னா சூழ்நிலை, பொங்கலுக்கு நீங்கள் வேட்டி சேலை தரணும், தந்தீங்களா? தரல.
ஐயாயிரம் பணம் தரணும், நீங்கள் தந்தீங்களா? ஒரு ரூபா பணம் தந்தீங்களா? தரல. இது அதுக்கே விளக்கம் சொல்கிறாங்க, தேர்தல் இருக்கும்போது நாங்கள் தருவோம் அப்படின்னு. அப்போ தேர்தலுக்காக தான் இந்த அரசாங்கம் நடக்குது, புரியுதுங்களா? மக்களுக்காக அரசாங்கம் நடக்கலை. திருப்பி இவங்க ஆட்சிக்கு வரணும், ப பதவி பிடிக்கணும், இவங்க வந்து இவங்களுடைய மன்னர் மன்னாதி பரம்பரையாக வாழணும், இவங்க குடும்பம் நல்லா வாழணும். மக்கள் எக்காடு கட்டாலும் இந்த அரசாங்கத்துக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. தேனாறு பாலாரா சார் ஓடுதிங்க, ரத்தாறு ஓடிட்டு இருக்குது, கஞ்சா கரை புரண்டு ஓடுது, புரியுதுங்களா? பாலியல் வன்புணர்வு சொல்லவே வேண்டியதில்லை, டெய்லியும் பார்க்குறோம் நம்ம.
ஆனா துரைமுருகன் சொல்றாரு, இங்க மட்டுமா நடக்குது, எல்லா மாநிலத்திலையும் தானே நடக்குது.
அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்கிற. எல்லா மாநிலத்தில் நடக்கிற நாங்கள் பார்த்துக்கிறோம் சார். இந்த மாநிலத்தில் நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கிறீங்க, இதை சொல்கிறதுக்கு ஒரு அமைச்சர் வேணுமான்னு கேட்குறேன் சார். இதை சொல்கிறதுக்கு நான் சாதாரண மனிதர் சொல்லலாம் சார், எல்லா மாநிலத்தில் நடக்குது இங்கேயும் நடக்குது அப்படின்னு சொல்லலாம் சாதாரண மனிதர். நீங்கள் ஒரு அமைச்சர், உங்களை ஓட்டு போட்டு இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு இந்த மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து உங்களை அந்த அந்த பதவியில் உட்கார வச்சுருக்காங்க. எல்லா மாநிலத்திலும் நடக்குது இங்கேயும் நடக்குது அப்படின்னா உங்கள் கையாலாகாத்தனத்தானே காட்டுது. சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு படத்தை பார்க்குறீங்க, ஒரு ஹீரோவாக நம்ம எதுக்காக பார்க்குறோம்? தப்பு செய்கிறவனை தட்டி கேட்குறவனை ஹீரோவாக பார்க்குறோம், அவனை கொண்டாடுறோம். ஏன்னா அந்த இடத்துல அவர் வந்து தப்பை தட்டி கேட்குறார். எம்ஜிஆர் எப்படி சார் வளர்ந்தார்? நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், அந்த பாட்டு பார்த்தீங்களா, அதில் அதுலேயே சொல்லியிருப்பார் வரிசையாக, யாராக இருந்தாலும் நான் விட மாட்டேன்னு இருப்பார். அப்போது தட் தப்பை தட்டி கேட்கக்கூடிய தலைவர்களை தான் இங்கே கேட்குறாங்க மக்கள், அவங்கள தான் கொண்டாடுறாங்க. அதனால தான் எம்ஜிஆரோடைய ஆட்சி அமைப்போன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, காமராஜர் ஆட்சி அமைப்போன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணாமலை அவர்கள் தருவார், புரியுதுங்களா? இப்போ இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் துரைமுருகன் அவர்கள் மாதிரி ஆளுக இருந்தால் என்ன நடக்கும்? இப்படி தான் நடக்கும். நம்ம வீட்டு பெண்கள் வெளியிலேயே நடக்க முடியாது. அப்போ கேட்டால் என்ன சொல்லுவாங்க? சார் உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம், எல்லா இடத்துலையும் நடக்குதுயா, நீ ஏன் வீட்டு விட்டு பெண்ணை வெளியில் அனுப்புகிற, வீட்டுக்குள்ளே வச்சுக்க அப்படிம்பாங்க. ஆனால் மேடை ஏறணும்னு என்ன சொல்லுவாங்க? பெண் உரிமையை காத்தது யார் தெரியுமா? இந்த பெண்கள் எப்படி வேலைக்கு போகிறாங்க தெரியுமா? நைட்டு பகல் வேலைக்கு போகிறாங்களே, யார் கொண்டு வந்தது தெரியுமா? அந்த பெண்ணுக்கு யார் படிப்பு கொடுத்தது தெரியுமா? அந்த பெண்ணுக்கு யார் சாப்பாடு கொடுத்தது தெரியுமா? அந்த பெண்ணுக்கு யார் பால் காலையில் காலையில் வந்து ஆவின் பால் போட்டது தெரியுமா? எல்லாம் எங்களுடைய தந்தை ஈவேரா அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து போச்சுன்னா ஏங்க வெளில வெளியில் வர்றீங்க? தப்பில்லை, அறிவில்லை உங்களுக்கு, வளர்த்து தெரியாது.
திமுக ஆட்சி நடக்குதுன்னு தெரிஞ்சு வெளியே விடுறீங்க. எப்படி
அது அது கரெக்ட். இப்போ சொன்னீங்க பாருங்க, இது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. திமுக ஆட்சி நடந்தால் பெண்கள் ரோ வீதியில் நடக்க முடியாது. இது நிறைய உதாரணம் இருக்குது. கோயம்புத்தூரில் பார்த்துருப்பீங்க, ஒரு பெண்ணை வந்து நகை பறிக்கிறதுக்கு அந்த பார்க்லேயே அந்த இது கொன்னுட்டாங்க. அந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்குது.
நீங்க இருக்கக்கூடிய தாம்பரத்தை சுத்தி கூட
வழிப்பறி தாம்பரத்தை சுற்றியே ஒரே நாளில் எட்டு இடங்கள் நடந்திருக்குது. இத்தனைக்கு போலீஸு இருக்கக்கூடிய பகுதியிலேயே நடந்திருக்கு. போலீஸுக்கே பாதுகாப்பு மக்கள் தர வேண்டியது இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலை நடக்குது. திமுக நீங்கள் சொன்ன மாதிரி தான், திமுக வந்தால் எதுக்கு ரோட்டில் வரணும்? எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்க வேண்டியதுதான்.
ஓட்டு போட்டு ஜெயிச்ச உடனே பதினோரு மணி பதினொன்று பத்தாச்சுன்னா மண்ணு இது பண்ணுங்க.
ஆ கரெக்ட், அவர் சொன்ன அதே தான். ஓட்டு போட்டால் நீங்கள் பத்து மணி பதினோரு மணிக்கு நாங்கள் பதவி ஏற்கிறோம், பதினொன்று அஞ்சுக்கு நீங்கள் காவிரி கரையில் இறங்குனாங்க. அதே தான். அதனால தான் காவிரி ஹாஸ்பிட்டல் போய் படுத்திருந்தார் அவர்.
காவிரி ஹாஸ்பிட்டல் வேணும் எனக்கு அப்படின்னு அங்கே போய் படுத்திருந்தார். இப்போ அதான் முள்ள முள்ளால் எடு, அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுங்கிற மாதிரி அவருக்கு அது நடந்தது. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் ஒரு கையாளாகாத அரசாங்கம். இந்த மக்களை காப்பாற்றவே காப்பாற்றாது. மக்கள் தங்களையே தங்களுக்காக பாதுகாத்துக்கிட்டா தான் உண்டு. இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கு. சமூக ஆர்வலர் என்ன ஆனார் புதுக்கோட்டையில் என்ன ஆனார் பார்த்தீங்களா? லாரி ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. அது திட்டமிட்டு ரிவர்ஸ் கியரில் போய் திரும்பியும் கொண்டு மேலே ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இங்கே நடந்துட்டு இருக்குது. நீங்கள் யார் மேலேயாவது குற்றம் சொன்னீங்கன்னா உடனே அந்த வேலையை பார்த்துருவாங்க. சார் இவர் தப்பு செய்கிறாரு சார், உடனே பார்ப்பாங்க.
குற்றம் யார் சுமத்துறாங்களோ அவங்க மேல.
ஆமாம், அதுதான் இன்னைக்கு வேங்க வயல் நடந்திருக்குது சார். இந்த மாதிரி மலம் கலந்துருக்குன்னு சொன்னவங்க மூணு பேர்த்த பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அவங்க தான் இன்னைக்கு குற்றவாளின்னு இருக்கிறாங்க. இப்படி இன்னைக்கு இந்த சூழ்நிலை வந்து அப்படி இருக்குன்னா யார் வந்து இவங்களுக்கு யாரும் தெரியாது சார், கண்டுபிடிக்க முடியாது. இவங்களுக்கு நிறைய பொலிட்டிக்கல் அழுத்தம் இருக்குது போலீஸுக்கு, சரிங்களா? இவங்க யாரை வேண்டாத ஒரு மூணு பேரை காமிச்சு அவனை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. நீ தாண்டா காரணம், நீ தாண்டா அந்த சார் பாடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு அப்படி அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இங்கே நடந்துட்டு இருக்குது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி பிரதர்.